ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Hitler படம் வந்து உங்க எல்லா அனைவருக்கும் பிடிச்சிருக்குன்றது உங்க ரெஸ்பான்ஸ்ல தெரியுது. ரொம்ப என்கரேஜ் பண்றீங்க வழக்கம் போல. இந்த படம் வந்து நான் மலேசியால ஆக்சிடென்ட் முடிஞ்சு இம்மீடியட்டா வந்து மூணு மாசத்துல ஆரம்பிச்ச படம்ன்றதுனால என் முகத்துல அங்கங்க ஸ்வெல்லிங்ஸ் இருக்கும். பட் அதெல்லாம் தெரியாத அளவுக்கு டைரக்டர் தனாவோட திரை கதை அண்ட் அவரோட எடிட் பண்ண விதம், ரீ ரெக்கார்டிங் எல்லாமே அருமையா சிறப்பாக வந்திருக்குது. அப்படி ஒரு பிரச்சனையோட இந்த படத்தை நான் நடிச்சேன்ற விஷயம் யாருக்குமே தெரியாது ஆக்சுவலா. அந்த அளவுக்கு இந்த படம் வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு இல்ல நிறைய பேரோட விஷஸ் தெரியுது. இது தனாவுக்கு after three years I think Vaanam Kottum அப்படின்ற படம் வந்து த்ரீ இயர்ஸ் பேக் ரிலீஸ் ஆச்சு. அவருக்கு பெரிய லைஃப். அண்ட் இந்த படத்தோட ப்ரொடியூசர் பேர் வந்து டி டி ராஜா. அவர் வந்து இன்னொரு தரமான படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு என்னோட கெரியர்லயே. அது பேர் கூடியில் ஒருவன். கூடியில் ஒருவனை தொடர்ந்து அவருக்கும் இந்த படம் வந்து பெரிய மிக மிகப்பெரிய வெற்றி படமாகவும், இந்த படத்தை வாங்கின அத்தனை திரையங்க திரையரங்க விநியோகஸ்தர்கள், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாருக்கும் இந்த படம் வந்து நல்ல ஒரு படமா அமையும்னு நான் நம்புறேன். என்னோட கெரியர்லயும் இது கண்டிப்பா ஒரு நல்ல படமா இருக்கும்னு நம்புறேன். ஆக்சுவலா ரொம்ப நன்றி. உங்களோட வழக்கம் போல நீங்க கொடுக்குற சப்போர்ட் ரொம்ப நன்றி. இப்போ ஏதாவது கேள்விகள் இருந்தா நான் வந்து பதில். ஆமா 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 ஆஹ் நிறைய பண்ணேன். எப்போ பண்ணேன்? மலேசியால அடி வாங்கிட்டு வந்து சொன்னேன் இல்லையா, எட்டு பிளேட்டு ஸ்பெல்லிங்கோட அந்த ஆக்ஷன்ஸ் பண்ணி முடிச்சேன். ஃபைட்ஸ் நிறைய பண்ணி பழக்கம் இருக்கு ஆக்சுவலா. பட் ரொமான்ஸ் தான் அதிகமா பண்ணிருக்கேன் அந்த படத்துல. தெரிஞ்சதா அது? இல்ல இல்ல, ஓகே. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாவே நம்ம அந்த பொண்ணை விரட்டி விரட்டி பிடிச்சோம் இல்லையா? பண் டீசெண்டா பண்ணோம். இன்டீசெண்டா பண்ணுமா? சரி சரி, thank you thank you.
Sir, இந்த படத்துல ஒரு சீன்ல உங்க உங்க அடிப்பட்ட ஃபேஸ் அப்படியே தெரியுற மாதிரியே இருக்கு.
ஆ ஆ ஆ தெரியுது. ஏன்னா இல்ல அப்படி இல்லை.
ஏன் அதனால அதை அப்படியே வேணும்னு வச்சீங்களா?
என்னன்னா மலேசியால வந்து ஜனவரி fifteenth I I think accident ஆச்சு. ரெக்கவரி ஆகி பெட்லேருந்து வந்து ஒரு ஸ்வெல்லிங்லாம் கூட போகிறதுக்கு முன்னாடியே இந்த படத்தை ஷூட் பண்ணோம். I think by மே ஆரம்பிச்சோன்றதுனால கொஞ்சம் வீக்கங்கள் அங்கங்கே தெரியும். இப்போ இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருச்சு போக போக.
சார், இந்த ஸ்டோரி வந்து பாத்தீங்கன்னா
ம் வாங்க.
இருங்க, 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 இருங்க.
சரி.
ஸ்டோரி வந்து நம்ம திமுக சார்ந்தது ஸ்கிரிப்ட், சரிங்களா?
ஆ ஏன் ஏன் அப்படி சொல்றீங்க?
ஆமா, என்னன்னா அரசாங்கம் வந்து
நீங்க உங்க முகத்தை காட்டிட்டு பேசலாமே. வாங்க வாங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வந்து பேசலாம். அப்படி அப்படியே சரி
பொதுப்பணித்துறையில வந்து வேற ஒருத்தர் அமைச்சரா இருக்கும் போது தான் இந்த பிரச்சனை ஆச்சு, சரிங்களா?
சரி சரி சரி.
அதனாலதான் வந்து அந்த அந்த ஆட்சியே போச்சு.
ம்
அதுக்கப்புறம் வந்து இந்த கட்சி கொடியை மட்டும் பாருங்களேன், நீங்க வந்து கலர் மட்டும் தான் சேஞ்ச் பண்ணிக்கிறீங்க சார், கலர் மட்டும் தான் சேஞ்ச் பண்ணல, மற்ற எல்லாமே ஒரே விஷயமா இருக்கு.
ம் ம்
ஆனா நம்ம இப்ப பாக்குற கட்சி எதிர்கட்சி கொடி கூட அப்படிதான் இருக்கும்.
ம் இல்ல, இது கம்ப்ளீட்டா வந்து தனாட்ட கேள்வி கேட்க வேண்டிய கேள்வி.
ஏன் என்னங்க அதனால
புனைவு தான்.
அவர் நீங்க தான் சார்.
இது வந்து கம்ப்ளீட்டா புனைவு தான். இது அரசியல்ல அங்கங்க ஒரு விஷயம் நடக்க தான் செய்யும். இந்த இதுல நடந்துச்சு அதுல நடந்துச்சுன்னு குறிப்பிட்டு சொல்ற மாதிரி யாரையும் பா பார்த்து அவங்கள தாக்குறதுக்காக அந்த படம் எடுக்கப்படல. முழுக்க முழுக்க ஜனநாயகமான ஒரு படம். அவேர்னஸ் கொஞ்சம் கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு படம் அது. அவ்வளவுதான். எந்த குறிப்பிட்ட கட்சியும் சார்ந்தது இல்லை.
கடைசி பாலம் கட்டுறதெல்லாம் லாஜிக்கா முடிகிற மாதிரி
ஏன் முடியும் முடியும் சார், நம்ம நினைச்சா முடியும் சார், முடியும் சார், முடியும் நினைச்சா முடியும் சார்.
லாஜிக்கா லாஜிக்கே முடியும்.
இல்லை சார், இல்லை சார், லாஜிக்காக முடியும் சார். ஒருத்தர் கஷ்டப்படணும், இதனால பல குடும்பங்கள் பாதிக்கப்படுது, நிறைய கஷ்டங்கள் சொசைட்டி இருக்குன்றதுல உண்மைதான்.
பிரச்சனை இல்லை.
பட் சினிமா எடுக்கும்போது அப்படி ஒரு சீன் வந்தா, ஒரு தம் அடிக்கிற மாதிரி ஒரு சீன் வந்தாலோ குடிக்கிற மாதிரி சீன் வந்தாலோ அதை கடந்து தான் போக வேண்டியிருக்கு. ஏன்னா அது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு பண்ண ஆரம்பிச்சோம்னா நிறைய விஷயங்கள் படத்துல இருக்கவே முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் வில்லன் ஒருத்தனை காமிச்சாதான் ஹீரோ காட்ட முடியும். ஸோ வில்லனை காட்டும் போது அவனை குளோரிஃபை பண்ணி காட்டும் போது அவன் நிறைய தப்புகள் செய்யற மாதிரி காட் தப்புன்னு கீழே போட்டு போமே சார்.
பண்றது தப்புன்னு சொல்லவே இல்லையே நீங்க.
புகைப்பிடித்தல் குடித்தல் எல்லாம் கெடு கேடு விளைவிக்கும்
நீ அதெல்லாம் யாரும் யாரும் பார்க்க ஸ்பெயின் அதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க.
சார். முதல்ல
அதெல்லாம் சப்போர்ட்
விஜயாண்டனி சார் வில்லனை காமிச்சா பரவாயில்ல, வர படத்தெல்லாம்
ஆ வாங்க வாங்க தம்பி. ஆ
வர படங்கள்ல உங்க ஹீரோயினை காமிக்கிறீங்களா குடிக்கிற மாதிரி. இந்த படத்துலயும் ஒயின் குடிச்சிருக்காங்க, ஏற்கனவே ஒயின் சொல்லிருக்கீங்க.
ஏ தம்பி, போன போன ப்ரெஸ் மீட்லயே இல்லப்பா, அப்படி ஒரு சூழ்நிலை, அப்படி அப்படி சுச்சுவேஷன் அமைஞ்சது அந்த படத்துல. அதை தாண்டி போக வேண்டிய ஒரு நிர்பந்தம் அந்த கதையில தேவைப்பட்டுச்சுன்றதுனால பண்ணோம். மற்றபடி நான் வந்து தைரியமா சொல்லலாம், உங்க எல்லாருக்கும் சேர்த்து சொல்லலாம், யாரும் குடிக்காதீங்க, குடிக்கிறது அவ்வளோ நல்லது இல்லை. ஆக்சுவலா நானே வந்து விட்டுட்டேன்
உங்க டைரக்டர் வந்து உங்க டைரக்டர் சுச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி
ரீசெண்டா. போதுமா? விஜய் ஆண்டனி குடிய விட்டார். இந்த topic போதுமா உங்க எல்லாருக்கும்?
Vijay
சரி.
Vijay Antony sir,
ஆ இந்த கதைக்கு தேவைப்பட்டுச்சுன்னு டேரக்டர் வச்சுட்டார் சார். ஆக்சுவலா மீசையோட அழகா இருக்கேன். Thank you sir. இனிமே வச்சிடலாம். இப்போ அருண் பிரபு புருஷோத்தமன் படம் போயிட்டு இருக்கு, அதுல மீசை வச்சிருக்கோம் நாம இதே மாதிரி.
Vijay Antony sir situation இருபத்தி ஏழாம் தேதி மாதிரி கரெக்டா வரீங்க.
S தம்பி வாங்கல, ஃப்ரண்ட்ல உங்க முகத்தை காட்ட ஆசைப்படுறேன். வாங்க வாங்கப்பா.
இல்ல சமீபத்துல ஐயோ சமீபத்துல என்கவுண்டர் என்கவுண்டர் காண்டாயிட்டு அண்ணன் விடுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
என்கவுண்டர் இப்ப நடந்தது, அது எல்லாமே கன்னை தேடி போய் தான்.
ஆ
இந்த படத்தையும் கன்னை வச்சுதான் ஸ்டார்ட் பண்றீங்க.
ஆ பட் அது அது அந்த மாடல் அந்த மாடல் அந்த மாடல் வேற, இந்த மாடல் வேற.
எல்லாம் போலீஸ்க்கு நீங்க வாங்கிட்டீங்களா முன்னாடியே?
சார், அந்த சின்ன குட்டி கட்டுறதுக்கு நானூறு கோடி ரூபாய் போட்டுட்டீங்க.
இல்ல பெரிய பிரிட்ஜ் சார். ஆக்சுவலா சிஜில இந்த மாதிரி சின்னதா தெரியுது, பெரிய விஷயம் தான். ஒரு வீடு கட்டுறதுக்கு எவ்வளவு சார் ஆகுது இப்போ? ஒரு சாதாரண வீடு கட்டுறதுக்கே அஞ்சு கோடி ஆயிடுது இல்லையா? அஞ்சு கோடி பத்து கோடி ஆயிடுது. அவ்வளவு பெரிய பிரிட்ஜ்னா ஆயிரம் தான் சார் கண்டிப்பா.
ஊழல் செஞ்ச அரசு மறுபடியும் ஜெயிச்சதை காமிச்சிட்டீங்க.
சார் என்ன சார் என்ன சார் என்ன சார் என்ன சார் என்ன சார்?
ஆளுங்கட்சி மேல பயமா? இவ்வளவு ஊழல் செய்கிற அரசு மறுபடியும் மக்கள் செல்வாக்கோட ஜெயிச்சு வந்ததை காமிச்சிருக்கீங்க.
ஆ ஆமா சார்.
இது ஆளுங்கட்சி
சார் அப்படிலாம் இல்லை சார், அந்த மாதிரிலாம் இல்லை சார், அந்த மாதிரிலாம் கிடையாது. நடக்கிறது நடக்கிறதே காமிச்சிருக்கோம் அவ்வளவுதான்.
ஊழல் செஞ்சால் ஜெயிச்சு
இல்லை சார், அப்படித்தானே சார் எப்பவுமே ஜென்ரலா.
இன்னொரு கேள்வி, அதே தமிழ் திராவிடம் புதுசா இருக்கு.
ம் புரியல சார்.
எது சார்?
சார் ஆ ஆ புதுசா இருக்கா?
தமிழ் திராவிட கட்சி பேர் தமிழ் திராவிட கட்சின்னு போட்டீங்கன்னா என்ன சொல்லுங்க?
புதுசு சார். நான் வந்து டைரக்டர் கிடையாது. இந்த படத்தோட டைரக்டர் வந்து வானம் கட்டும் படத்தை டைரக்ட் பண்ண தனசேகர்னு ஒருத்தர் தான். அவர் ஆக்சுவலாக ஒரு சின்ன விஷயத்துல மாட்டிட்டான்றதுனால நான் பேசிட்டு இருக்கிறேன். தமிழ் திராவிடன்ற கட்சின்றது இது வரைக்கும் இல்லாத கட்சி தானே சார், புது கட்சி தானே.
பொலிட்டிக்கல் சப்ஜெக்டாவே சூஸ் பண்றீங்க, இன்ட்ரெஸ்ட் பண்றீங்க, என்ன காரணம்?
எல்லாம் கற்பனை தான்.
ஒரு படம் இல்லை, எமன் பண்ணோம். எமனுக்கு அப்புறம் டைரக்டா இந்த படம் தான் நினைக்கிறேன்.
கோடி ஒருவர்
ஆ ஆமா ஆமா ஆமா, சும்மா கதை
இப்படி தொடர்ந்து நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் கேரியர் அது அது ஓரியன்டான சப்ஜெக்டாவே சூஸ் பண்றீங்க?
இல்ல, கோடியில் ஒருவன் பண்ணும்போது ஆனந்த கிருஷ்ணனோட கதை நல்லா இருந்துச்சுன்றதுனால பண்ணேன். இப்போவும் வந்து தன- தனசேகர் கூட சொன்ன க- அதாவது அரசியல் வர ஐடியா இருக்கான்னு அது இது டேரக்டர் கேட்டுருங்களா?
வேற ஏதாச்சும் தாட்ஸ் இருக்கா? இல்ல, அதை நான் டைரக்டா கேட்கல.
அது அந்த ஐடியா எனக்கு இல்லை ஆக்சுவலா.
அது என்ன ஹிட்லர்?
சார் ஒன்றும் இல்லை சார், ஹிட்லர் என்ன பண்ணான்னு உங்களுக்கு தெரியுங்களா சார்?
தெரியும் சார்.
கிட்டத்தட்ட உங்களை மாதிரி டெரரா இருப்பார், தெரியுங்களா சார் உங்களுக்கு ஆக்சுவலா?
அந்த கோழி கோழி சந்திச்சு.
என்ன சார்? அது ஆமா ஆமா சார், நம்ம வந்து வெற்றியில இருக்கிறோம். அவருக்கு வந்துட்டு தோல்வின்னா எது தோல்வினா சார், பல பல பேர் வாழ்க்கை பேரை எடுத்துட்டாரு ஹிட்லரு. அது வந்து ஹிட்லர்ன்ற பேர்ல பல பேர் இருக்கிறாங்க. ஆனா இந்த இவர் இவர்னால அந்த ஹிட்லர்ன்ற பேருக்கே ஒரு பெரிய கங்கம் ஆஹ், கெட்ட பேர் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் ஆஹ் இப்போ கெட்டவன் கெட்டவன் இந்த படத்தோட வில்லனுக்கு கண்ணுக்கு வந்து இந்த ஹீரோ ஹிட்லர் மாதிரி தெரியுதான் ஆக்சுவலா. அந்த அளவுக்கு இவன் டெரர் ஆகிறான் அவங்கள கொல்றதுக்காக அப்படின்றதுனால படத்துக்கு ஹிட்லர்ன்ற ஒரு குறியீடு வச்சிருக்கிறாரு டேரக்டர்.
சார், டேரக்டர் வந்து மணிரத்னம் சாரோடைய அசிஸ்டன்ட்.
ஆமா.
இல்ல, நீங்க நீங்க ஆடியோ லெக்சர் கூட சொன்னீங்க ஹீரோயினை தூரமா விட்டாங்க. ஆனா படத்துல பயங்கரமா ரொமான்ஸ் பண்ணிருக்காங்க.
ஆ இல்லையப்பா இல்லையப்பா, நீங்க பாத்தீங்களா அப்படியா சீன்? நீங்க எந்த படத்தை பார்த்துட்டு வரீங்க?
பாட்டு சீன்லயே தெரிஞ்சு சார் ரொமான்ஸ்.
லைட்டா லைட்டா தான் காமிச்சிருக்கோம், நிறைய எல்லாம் பண்ணல ஆக்சுவலா.
வாழ்த்துக்கள்.
சார், இன்னைக்கு லைவ்ல ஹிட்லர் நீங்க மட்டும்தான் அது மூணு டீம் விட்டு வந்தீங்களா?
கண்டிப்பா. இல்ல அப்படி இல்ல, ஆக்சுவலா குருநாதர் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு டைரக்டர் போயிட்டாரு. ஆக்சுவலா மணி சார் ஒரு ஒரு முக்கிய முக்கியமான ஒர்க்கு அப்படின்றதுனால வந்து அவர் கூப்பிட்டு இருந்தாருனால போயிட்டாரு. அவங்கள மிஸ் பண்றாரு. கண்டிப்பா சக்சஸ் மீட்ல வந்து டைரக்டர் நிறைய பேச வைக்கலாம்.
Okay sir.
Thank you thank you thank you.